புதுச்சேரி பற்றி சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாண்டிச்சேரிக்கும் சிங்கப்பூருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. சொன்னவங்களாம் நம்ப முடியுதா? 1963ல் சிங்கப்பூர் சுதந்திரம் அடைஞ்சது. அதே வருஷம் தான் கிட்டத்தட்ட பாண்டிச்சேரியும் வந்து இந்தியாவோட இணைஞ்சுது. ஃப்ரெஞ்சில் இருந்து வெளியில் வந்து இந்தியா கூட இணைஞ்சுது. இன்றைக்கி சிங்கப்பூர் எப்படி இருக்குது, பாண்டிச்சேரி எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ பாண்டிச்சேரியில் இருக்கிற சாலைகள் வந்து ரோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். எந்த ரோடை நீங்கள் பிடிச்சாலும் கிழக்கு நோக்கி நடந்தீங்கன்னா பீச்சுக்கு போயிடலாம். பாண்டிச்சேரி வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பிளேஸ் மாதிரி உங்களுக்குலாம் தெரியும். பட் பாண்டிச்சேரி வந்து ஒரு ஆன்மீக பூமி. இங்கே வந்து 20க்கும் மேற்பட்ட சித்தர்கள் வந்து வாழ்ந்துருக்கிறாங்க. பாண்டிச்சேரி வந்து படைப்பாளிகளின் மண். நிறைய கைவினை பொருட்கள்லாம் செய்யக்கூடிய நிறைய படைப்பாளிகள், கலைஞர்கள் இங்கே இருக்கிறாங்க. இது வந்து ஒரு கவிஞர்களின் மண். எப்படி நீங்கள் வந்து தஞ்சையை வந்து தமிழ் வளர்த்த மண் சொல்லுவீங்களோ அதே மாதிரி தான் புதுச்சேரியும் தமிழ் வளர்த்த மண் தான். பாரதிதாசன் பிறந்த ஒரு எழுத்தாளர் பிரபஞ்சன், கீரா இவங்கெல்லாம் இங்கே இருந்திருக்கிறாங்க. பாரதியார் வந்து ஒரு 10 ஆண்டுகள் வந்து புதுச்சேரியில் வாழ்ந்திருக்கிறாரு. இன்றும் பார்த்திங்கன்னா நிறைய இலக்கியம் தொடர்பான கூட்டங்கள் வந்து தொடர்ந்து பாண்டிச்சேரியில் நடக்கும். பாண்டிச்சேரியில் வந்து இந்த எஸ்டிஏன்னு சொல்கிற ஸ்மால் குரூப் ஆக்டிவிட்டீஸ் சொல்லுவாங்க. இங்கே ரொம்ப அதிகம். நிறைய சிறு சிறு குழுக்கள் நிறையா இருக்கும். இளைஞர்கள் குழுக்கள்லாம் நிறையா இருக்கும். இயற்கை ஆர்வலர்கள், தமிழ் ஆர்வலர்கள், இலக்கிய ஆர்வலர்கள், படைப்பாளிகள், கவிஞர்கள், கலைஞர்கள் இவங்கெல்லாம் அங்கே நிறைய பேர் இருக்காங்க. கிரியேட்டர்ஸ், பாண்டிச்சேரி வந்து சாயில் ஆஃப் கிரியேட்டர்ஸ். நிறையா கிரியேட்டர்ஸ் இங்கே இருக்கிறாங்க. பாண்டிச்சேரி வந்து ரொம்ப ஒரு எளிமையான அரசியல் கொண்ட ஊர். ஒரு மினிஸ்ட்ரியோ இல்லை சிஎம்ஐயோ நம்ம சந்திக்கணும்னு நினச்சா கூட உடனே போயிட்டு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி சந்திச்சிடலாம். நம்முடைய குறையை சொல்லலாம், சொல்லிடலாம், மனு கொடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப எளிமையான அரசியல் உள்ள ஊர். இதுமாதிரி பாண்டிச்சேரிக்கு வந்து நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. பாண்டிச்சேரியோட பழைய பேர் உங்களுக்கெல்லாம் சொன்னால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். புதுச்சேரியோட பழைய பேர் வந்து வேதபுரி. வேத காலங்களில், சங்க காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியோட பெயர் வந்து வேதபுரின்னு தான் குறிப்பிடப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. வேதபுரீஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இன்றைக்கி வந்து புதுச்சேரி எம்ஜி ரோட்டில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். புதுச்சேரி வந்து பிரெஞ்சுக்காரங்க ஆண்ட ஊர் அப்படின்றதுனால அவங்களுடைய சாயல் இன்னும் கொஞ்சம் இருக்கும். இங்கே இருக்கிற கட்டட அமைப்புகளில் இங்கே நிறைய பேருக்கு வந்து ஃப்ரெஞ்சு படிக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவாங்க. படிச்சுட்டு வந்து ஃப்ரான்ஸ் போய் செட்டில் ஆக விரும்புவாங்க. ஸோ அந்த மாதிரியான பதிவுகள் இங்கே இருக்கிறத நான் பார்க்குறோம். புதுச்சேரியில் வந்து இளைஞர்கள் அதிகமாக கொண்ட ஊர். நிறைய முதியவர்களும் கொண்ட இருக்கிறாங்க. பட் வந்து இளைஞர்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க புதுச்சேரியில். இளைஞர்களின் மண் இது.
Like, share and subscribe.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் வந்து நிறையா இருக்குது புதுச்சேரியில். வந்து நிறைய ரெப்யூட்டட் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே பாண்டிச்சேரியில் வந்து ஒரு பிளான்ட்டாவது வச்சுருக்கிறாங்க.
இது மாதிரி பாண்டிச்சேரிக்கு நிறைய சிறப்பம்சம் இருக்குது. புகழ்பெற்ற அரசு மருத்துவமனை ஜிப்மர் புதுச்சேரியில் தான் இருக்குது.
புதுச்சேரி ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, மற்ற மாநிலங்களுக்கு எதுக்குமே இல்லாத ஒரு பெரிய பூகோள ரீதியான ஒரு ஸ்பெஷாலிட்டி புதுச்சேரியில் இருக்குது. என்னென்னா, புதுச்சேரியிலேருந்து காரைக்கால் வந்து 150 130 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அது புதுச்சேரி மாநிலம் தான். புதுச்சேரியிலேருந்து மாஹே பார்த்தோன்னா 500 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. புதுச்சேரியிலேருந்து 650 700 கிலோமீட்டர் தூரத்தில் ஏனாம்னு ஒரு இடம் ஆந்திராவில் இருக்குது. அப்போ வந்து புதுச்சேரி மாநிலத்தினுடைய பகுதிகள் வந்து பிற மாநிலங்களில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பியூட்டி வந்து எந்த மாநிலத்துக்கும் இந்தியாவில் கிடையாது. அதேமாதிரி மத்திய அரசு அமுல்படுத்தக்கூடிய பெரும்பாலான திட்டங்கள், 90% திட்டங்கள் முதன் முதலாக புதுச்சேரியில் தான் அமுலாகும். ஓட்டு வாக்காளர் அட்டை இங்கே தான் முத முத அறிமுகப்படுத்தினாங்க. விவிபேட் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே தான் முத முத அறிமுகப்படுத்தினாங்க. சிலிண்டருக்கு மானியம் இங்கே தான் முத முத அறிமுகப்படுத்தினாங்க. இப்படி வந்து நிறைய வந்து உங்கள் பணம் உங்கள் கையில் சில திட்டங்கள்லாம் மத்திய அரசு வெளியிட்டாங்களே. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தோன்னா புதுச்சேரியில் தான் முதல் முதல்ல அமுல்படுத்துவாங்க. ஏன்னு கேட்டால் சின்ன ஊருன்றதுனால இங்கே வந்து பைலட் அடிப்படையில் பைலட் பிளான்ட் மாதிரி இங்கே வந்து முதல்ல செயல்படுத்தி பார்ப்பாங்க. அதில் ஏதாவது சிக்கல்கள் வருதான்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் நீக்கிட்டு மறுபடியும் இந்தியா ஃபுல்லாக வந்து அமுல்படுத்துவாங்க. அந்த மாதிரி நிறையா ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து புதுச்சேரிக்கு இருக்குது. புதுச்சேரி மக்கள் வந்து ரொம்ப கடினமான உழைப்பாளிகள். இங்கே வந்து பார்த்தோன்னா விவசாயம் அதிகம், மீன்பிடி தொழில் அதிகம். ஸோ அந்த மாதிரி அப்புறம் நெசவு தொழில் கூட புதுச்சேரியோட வரலாற்று கால தொழிலாக வந்து பார்க்கப்படுது. புதுச்சேரி வந்து ஒரு அமைதியான மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. இங்கே நல்ல சுற்றுலா பகுதிகள் நிறையா இருக்குது. பீச் இருக்குது, மணக்குள விநாயகர் கோவில் இருக்குது, ஆரோவில் இருக்குது, அகழ்வாராய்ச்சி பகுதிகள்லாம் இருக்குது, அரிக்கமேடு அது மாதிரி பகுதிகள் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு பகுதி வந்து புதுச்சேரி. சென்னையாக இருக்கட்டும், இல்லை மற்ற சவுத் இந்தியாவில் இருக்கிற பல மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸில் இருக்கிறவங்க கூட தங்களோட ரிட்டையர்ட் லைஃப்பை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வசிக்கிறதுக்கு வந்து புதுச்சேரியை தேர்ந்தெடுக்கிறதா சில ஆய்வுகள் சொல்லுது. நிறையா வயசானவங்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்கிட்டு இங்கே வந்து செட்டில் ஆயிடுறாங்க. அப்படியே இங்கே வந்து இருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப ஸ்பிரிச்சுவல் பகுதின்றதுனாலும் அமைதியான ஊர் அப்படின்றதுனாலையும் ஈவினிங்கில் அப்படியே நடந்து போகலாம். சிட்டி பார்த்தோன்னா ஒரு 5 கிலோமீட்டர் ரேடியஸில் என்டையர் சிட்டியை வந்து நம்ம கவர் பண்ணிடலாம். அப்படியே நடந்தே கூட போகலாம் ஈவினிங்கில் வேடிக்கை பார்த்துக்கிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப அமைதியான அழகான ஊர் புதுச்சேரி. ஸோ புதுச்சேரி பற்றி உங்களுக்கு வேறு என்ன இன்னும் ஸ்பெஷாலிட்டி தெரியும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.